வாடி உள்ள வா. அந்நிய வீடு மாதிரி அதிலே நின்றுட்டு இதில் வந்து உட்காரான். என்னடி அதிசயமாக இருக்கு, வீட்டு பக்கம்லாம் வந்திருக்க? ஏக்கோ வீட்டில் ஒரு அணக்கல்லையா உன் மருமகள் எங்க? செல்வியா கேட்க அவ அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. ஏன்க்கா நீ இப்படி இருக்க? ஓ நீ என் அக்கான்னு சொல்லையே எனக்கு வெக்கமாக இருக்கு. என்னடி நீ அப்படி நான் என்னதான் தப்பு பண்ணேன்னு இப்படி பேசுத? உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா? கூறு இருந்தால் இப்படிலாம் பண்ணுவியா? அப்படி நான் என்னத்தை தான் கூறு கெட்டத்தனமாக பண்ணிட்டேன்னு நீ பேசுத? எனக்கு தலையும் புரியலை வாலும் புரியலை, கொஞ்சம் புரியும்படியாக சொல்லலாம். உனக்கு ஒன்றுமே புரியாது பாரு, புரிஞ்சோ புரியாத மாதிரியே நடிக்காத. என்ன பாரு, எனக்கு நிஜமாவே புரியலை. புரியலைன்னு போய் தான் நான் புரியலைன்னு சொல்லுக்கேன். உன்கிட்ட ஒன்றும் நடிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. பேசுறது மட்டும் நல்லா பேசு, மற்றபடி கோட்டை விட்ரு. வந்த நேரத்துலேருந்தே புரியாத புதிர் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏதாவது விளங்குறது மாதிரி பேசுதியா? என்னமோ கோட்டையை விட்டுறதா சொல்லி எனக்கு இந்த வீட்டை விட்டால் வேறு எதுவும் கிடையாது இப்படியே சொல்லிட்டு இருந்தான்னு வச்சுக்க, ஓ மருமோ உன் தலையில் நல்லா மிளகா அரைக்க போகிறா. ஆமாம், அவள் மிளகா அரைக்கிறதுக்கு என் மண்டை அம்மி பெரு. இப்படியே பேசிக்கிட்டு இரு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதுதான் நடக்கும். என்னமோ சோசியம் சொல்லது மாதிரி இதுதான் நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்புறம் எழுதி வச்சுக்க, நான் சொல்லது மாதிரி தான் கண்டிப்பாக நடக்கும். எனக்கு ரெண்டு நாளாக தலைவலி இருந்து இன்னைக்கு தான் சரியாச்சு. மறுபடியும் தலைவலியை வர வச்சிடாத. நான் பேசுறதை கேட்டோன்னே உனக்கு தலைவலி வந்துடும்ல. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பார்க்கோம். ஒரு நல்லதான் நாலு வார்த்தை பேசக்கூடாத, எதுக்கு வந்த நேரத்துலேருந்து இப்படியே பேசிகிட்டு இருக்க? ஓ மருமகளுக்கு இடம் கொடுக்காதன்னு நான் சொல்லுறது தப்பாங்க. இப்போ நான் என்னத்தை அவளுக்கு இடத்த கொடுத்தேன்? எனக்கு இருக்கிறதே இந்த ஒரு வீடு தான், அதுவும் என் பேரில் தான் இருக்குது. என்னமோ நான் அவள் பேரில் எழுதி வச்சது மாதிரி நீ பேசுக. நான் அதை பற்றி ஒன்றும் சொல்ல வரலக்கா. நீ எதுக்கு அடிக்கடி அவளை அவிய அம்மா வீட்டுக்கே விட்டுக்கிட்டு இருக்க? நான் எங்கடியே அடிக்கடி அவளை அவிய அம்மா வீட்டுக்கு விட்டேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவள் இப்போ தான் அவிய அம்மா வீட்டுக்கே போயிருக்கா. ஆமாம், நீ அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவள் எப்பவுமே அங்கே தான் போயிட்டுருக்கா. நான் என்ன பொய்யா சொல்லிக்கேன்? அவள் ஒரு மாதம் கழிச்சு இப்போ தான் போயிருக்கா. நான் போன வாரம் கூட அவளை அவிய அம்மா வீட்டில் வச்சு பார்த்தேன். போன வாரம் பார்த்தியா? நீ சொல்லுது உண்மையா? நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்லணும்? உண்மையிலேயே நான் அவளை அங்கே பார்த்தேன். அவள் போன வாரம் அங்கே போன விஷயமே நீ சொல்லி தான் எனக்கு இப்போ தெரியுது. அவள் வரட்டும், அப்புறம் நான் அவளை கவனிச்சுக்கிடுதேன். சரிக்கா, வந்த வேலை முடிஞ்சு நான் போயிட்டு வரேன். வந்த உடனே கிளம்புக, கொஞ்சம் இரா, நான் காப்பி போட்டு தாரேன். இப்போ வேண்டாக்கா, அப்புறமா வேற ஒரு நாள் வாரேன். இப்பெல்லாம் சொல்லாமல் புரியாமல் அம்மா கறி வீட்டுக்கு போகிறதே வழக்கமாக வச்சுட்ருக்கா. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். நினச்ச உடனே வந்துட்டா. உள்ளே வரட்டும், நான் கவனிச்சுக்கிடுதேன். வந்துட்டா ஆடி அசைஞ்சு.
ஏக்கோ உங்க அத்தை மூஞ்சி என்ன இஞ்சி தானே குரங்கு மாதிரி இருக்கு. இவ ஒருத்தி நிலமை தெரியாம பேசிட்டு இருப்பா, கொஞ்சம் சும்மா இரா. உன் அம்மா வீட்டுக்கு போனால் இங்கே வரணுங்க நினைப்பு இருக்காதோ? அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னோடனே நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். உனக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு மணி நேரம் கூடுதலாகுது அங்கேருந்து வர்றதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம். அது வந்து அத்தை பஸ் வரல. பஸ் வரலன்னா ஆட்டோவில் வர வேண்டியது தானே. மழை பெஞ்சு ரோடெல்லாம் குண்டும் குழியுமா கிடக்கிறதுனால ஆட்டோ கூட அங்கே வரல. எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாதே, உடனே ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிடுவா. ஏக்கோ கேள்வி கேட்டால் பதிலாம் சொல்லக்கூடாதோ? எவாது உடையில உடையில பேசிக்கிட்டு இருக்குது. இது இவா எங்கள் சொந்தக்கார பிள்ளை. சொந்தக்காரின்னா இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாளோ? இப்போ எதுக்காக இவ இங்கே வந்திருக்கா? வண்டிலாம் வரல அத்தை, அதான் இவ எனக்கு துணைக்கு வந்தா.
நீங்கள் சிரிச்சா அழகாக இருக்கும். எதுக்கு நீங்கள் சிரிக்காம எப்போ பார்த்தாலும் கோவத்திலே இருக்கியே?
என்னம்மா சொல்லுத, நான் சிரிச்சா அழகா இருக்குமா? உன் பேர் என்னது?
என் பேரு பிரியா. பேர் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு பாப்பா. ஏன் அதுலேயே நின்றுட்டு இதில் வந்து உட்காரு. நீ என்ன இதுலேயே நின்று உம்முன்னு பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க? பேக்கை உள்ளே கொண்டு வச்சுட்டு வந்திருக்க பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடு.
எனக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு ஒன்றும் வேண்டாம். வரம் சொல்ல தான் சாப்பிட்டு வந்தோம். அங்கேருந்து ரெண்டு பேருமே நடந்து தான் வந்தோம். காலு ரொம்ப வலிக்கும். அதனால அக்காலும் இங்கேயே இருக்கட்டும்.
நீ சொல்லதும் சரிதான். செல்வி நீ அதில் உட்காரு, அப்புறமா சமையல் செய்கிற வேலையை பார்க்கலாம்.
அத்தை இருமலா இருக்கு, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு தாருங்களா?
தண்ணி குடிச்சாலாம் சரியாவது. நான் உனக்கு காப்பி போட்டு கொண்டாரேன். அத்தை காப்பி போட நேரம் நான் வேணா போட்டு வரட்டுமா?
ஏன்க்கா இப்படி இருக்கியே? நீங்கள் காரியத்தை கெடுத்துருவே போல.
என்ன திடீ சொல்லுத? நீ சொல்லது ஒன்றுமே புரியல.
உங்கள் அத்தை உங்களை வேலை செய்ய வைக்க பார்த்துச்சு. நான் அவியலையே வேலை செய்ய வச்சுட்டேன் பார்த்தீங்களா? எனக்கு காப்பி போடுறதுக்கு எவ்வளோ ஸ்பீடாக தலை தெறிக்க ஓடுது பார்த்தீங்களா?
அப்போ நீ இருமலைன்னு சொன்னதெல்லாம்
பொய்க்கா அவியக்கிட்ட நடித்தேன்.
பாத்துடி, எங்கள் அத்தையை பற்றி தெரியாமல் நீ வேடாத.
உங்களுக்கு அவியக்கிட்ட எப்படி நடந்துக்கிடணும்னு தெரியல. நீங்கள் என்னைய பார்த்து கற்றுடுங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு தான் எங்கள் அத்தையை பற்றி முழுசாக தெரியல. உன் விஷயம் மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, சூடாக காப்பி ஒன்றும் வராது, சூடாக வெந்நி தண்ணி தான் வரும்.
அதெல்லாம் என்கிட்ட நடக்காதுக்கோ. அப்புறம் செல்விக்கோ, உங்களுக்கு இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்?
என்ன வேணா நீ ஏன் இன்னைக்கு சமைச்சு தர போற?
நான் ஏன் சமைக்கணும்? உங்கள் அத்தைட்ட சொன்னா போதும், அவைய சூப்பராக சமைச்சு தருவாங்க.
நான் கூட உன்னைய மாதிரி இருக்கும் சொல்ல இப்படி தான் பண்ணுவேன். ஆனால் எனக்குன்னு ஒரு மாமியார் வந்தால தான் அவைகிட்ட இருந்து தப்பிக்க முடியாமல் கஷ்டப்படுவேன்.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணணுக்கா. இப்படியே இருந்தேன்னா கஷ்டம்தான் படுவிய. இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்டலாம் புத்திசாலி இருந்து படுத்திக்கிட்ட வழியே பாருங்க. எனக்கோ உங்கள் அத்தை காப்பி போட்டு வர இவ்வளோ நேரம் ஆகுது?
கிச்சனில் அவைகளுக்கு என்னென்ன பொருள் எங்கே இருக்குன்னே தெரியாது. எப்படியும் அவைய உனக்கு காப்பி போட்டு வர ரெண்டு மணி நேரம் கூடுதலாகும்.
அவ்வளோ நேரம் ஆகுமா? சரி பரவாயில்ல, எவ்வளோ நேரம்னாலும் எடுத்துக்கிடட்டும். எனக்கு சூப்பரான காப்பி இருந்தால் சரிதான். அவிய வர்றது வரைக்கும் நம்ம இதில் இருந்து கதை விடுவோம்.
ஆமாண்டி பிரியா, உன் படிப்பு எப்படி போகுது?
அதெல்லாம் ஒழுங்காக தான் போகுது, அதை பற்றிலாம் கவலைப்படாதுங்க.
சரியான வாயாடி.
உங்களை மாதிரி ஆட்கள்கிட்டலாம் வாயிருந்தால் தான் தப்பிக்க முடியும்.